Lakshana, இப்போ குட்டீஸ் ஆடியன்ஸ் வந்து உன்னை அடிக்க போறாங்க. உனக்கு கேபாப் தெரியாதா?
அட பாவமே, நான் இந்த ட்ரெண்ட்லனா இல்லைம்மா. நான் எனக்கு கேபாப்னா தெரியாது. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் குட்டீஸ் கேபாப் டான்ஸ் குரூப்பை கொடுத்துருவோம். அதுக்கடுத்து நான் உங்ககிட்ட பேசி கேபாப் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
Let's welcome Krishnika Shri and Anbumani.
நிலவோடு மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா.
அப்பா, உனக்கு டான்ஸ் வருமா?
வரும், ஆனா வராது.
TTS தீபாவளி செலிப்ரேஷனுக்கு போலாமா?
சரி போவோம்.
என்னடா அது கிளம்பும் போது சங்கு சத்தம்? ஏயா என்ன செஞ்ச?
எவனோ விசில் அடிக்கிறான்.
Whistle போடு என் நண்பி என் நண்பா, whistle அடி என்னோடு.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க போடு அன்னிதான் போட்டு தாக்கு.
நீ நல்லவனா இல்ல கெட்டவனா?
ரெண்டும் சேர்ந்தது தானா. I'm a hero and a villain.
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
யோ, அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி?
லாரியா?
டேட் அண்ட் டாட்டர் செமையா கலக்கிட்டாங்கல்ல.